அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் ரயான் வித்து ஸ்டோன் சால் வந்திருக்கு. ரயான் சால்லையே ஸ்டோன் குத்தி இருக்கும். அதாவது டீசெண்டாக இருக்கிற மாதிரி, நிறைய இல்லாமல் டீசெண்டாக அங்கே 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 கொஞ்சம் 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 சும்மா ஸ்டைலுக்காண்டி போடுறது. அது சில பேர் கிராண்டாக வேணும்பாங்கள்ல, அது மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து இது வந்து சூட்டபுளாக இருக்கும். நான் பிரித்து காட்டுற பாருங்க. நல்லா சாஃப்டான சாலு, நல்லா பெரிய சாலு, அகலமும் பெருசாக இருக்கும், நீட்டும் பெருசாக இருக்கும். இது ஏற்கனவே போன வீடியோவில் போட்டோம், அது வந்து உடனே காலி ஆகிடுச்சு. இப்போ நிறையா வந்திருக்கு. இன்ஷால்லா வேணும்னா சொல்லுங்கள். ஸ்டோனை பாருங்கள், ஸ்டோன் இது மாதிரி எட்ட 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 லைட்டாக இருக்கும். ஓரம் வந்து லேஸ் அடிச்சிருக்கும், ஃபுல்லாக லேஸ் அடிச்சிருக்கும் நாலு ஓரத்துக்கும். சூப்பராக இருக்கும். வயசானவங்களாம் போட்டால் அருமையாக இருக்கும். சும்மா சாஃப்டான புடவை, சாஃப்டான சாலு, ஃபுல்லாகவே சூப்பராக இருக்குது. இது வந்து இரநூறுபா தான், ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறதா இருந்தால் ஐம்பது ரூபா ஷிப்பிங் சார்ஜ் வரும். மூணு பீஸ் எடுத்தால் ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம் இன்ஷால்லா. ஆர்டர் பண்ணுறதா இருந்தால் மூணு பீஸாக ஆர்டர் பண்ணுங்கள், லாபமாக உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் வந்து கிடையாது. இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் வந்து ஒரு சில கலர்ஸ் இருக்குது பாருங்கள். சிமெண்ட் கலரு, வெந்தய கலரு, அதே சிமெண்ட் தான். ஒரே சாலில் ஒரே கலரில் ரெண்டு சால் வேணுன்னா கூட எடுத்துக்கலாம். வெந்தய கலரு, சிமெண்ட்டு கலரு, அதே தான் எல்லாமே இதில். அடுத்த கலெக்ஷன் காட்டுற பாருங்க. சூப்பர் சூப்பராக இருக்குது. ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்குது சாலு. என்னடா பாய் இதை போய் இரநூறுவான்னு சொல்கிறாருன்னு நினைக்காதீங்க. நல்லா அகலமும் பெருசு, நல்லா நீட்டாகவும் இருக்குது, டீசெண்டாக இருக்குது, கல் குத்தி இருக்குது, டிசைன் எல்லாமே சூப்பராக இருக்குது. துணியும் கிளாத்தும் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. அதனால தான் இது இரநூறுவா, அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு. இது இரநூறுபா. மூணு சால் எடுத்தால் ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம் இன்ஷால்லா. மூணு சாலுக்கு மேலே எத்தனை பீஸ் வேணாலும் எடுங்க, ஃப்ரீ டெலிவரி தான். ஒரு சால் ரெண்டு சால் வேணும்னா மட்டும் ஐம்பது ரூபா ஷிப்பிங் வரும். பாருங்கள், இதில் கலர்ஸ் வேணாலும் இருக்குது, நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. இதில் ஃபுல்லாகவே கலர்ஸ் தான். சிமெண்ட்டு கலரு, இதில் எல்லா கலர்லையும் ஒன்று ஒன்று காட்டுறேன். இதை பாருங்கள், சூப்பராக இருக்குது. மயில் பச்சைன்னு சொல்லுவாங்கள்ல அது. இது வந்து லைட் ரோஸு. ஒரே சாலில் கூட மூணு நாலுன்னு எடுத்துக்கலாம். மூணு நாலு பீஸு கூட ஒரே சாலில் கூட எடுத்துக்கலாம். சில பேர் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, நாங்கள் ஒரே மாதிரியே போட போகிறோம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க வந்து இது வந்து எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நிறைய ஷால் இருக்குது. ஒரே ம ஒரே மாடலில் நிறைய ஷால் இருக்குது. ஃபங்க்ஷன் டைமில் என்ன பண்ணுவாங்க, ஒரே ஷாலை போட்டுக்கிட்டு செல்ஃபி எடுத்துக்கிட்டு ஸ்டேட்டஸில் வச்சுக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த ஷால் வந்து சூப்பராக இருக்கும். போட்டு நின்று அப்படியே சூப்பராக கெத்தாக இருக்கும். காட்டு நல்லா அதே ப்ளூ தான். இதில் கலர்ஸ் வேணாலும் நான் கா ஃபோட்டோ அனுப்பி விட்றேன். அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்கலாம் இன்ஷால்லா. வீடியோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம எந்த வீடியோ போட்டாலுமே உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வந்தடையும். ரோஸ் கவர் பாருங்க, பிரிக்காமல் வச்சுட்டேன். எல்லாம் சிங்கிள் சிங்கிளாக இருக்குது. வெந்தய கலர் எல்லாத்துலேயுமே நிறைய பீஸ் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு இருக்குது. செட்டு செட்டாக எடுக்கிறவங்க வந்து இன்ஷால்லா எடுத்துக்கலாம். கடைக்கு வாங்கணுன்றவங்க கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கடைக்கு வாங்கணுங்கிறவங்களுக்கு வந்து நிறையா எடுக்கிறதா இருந்தால் சூப்பராக இருக்கும். நிறையா எடுத்து வாங்கி சேல்ஸ் பண்ணலாம். அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் ஏதாவது பண்ணி தரேன். ஏன்னா நீங்களும் லாபத்தை பார்க்கணும்ல. இப்போ அடுத்த கலெக்ஷன் இது ரோஸ் கலர் பிரிச்சு காட்டு, செம்மையாக இருக்குது. வயசானவங்களுக்கு இது சூப்பராக இருக்கும். வயசானவங்க போட்டாங்க வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஒரு பத்து வயசு இருபது வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கும். எனக்கு அதிகமாக நிறைய பேர் வந்து வயசானவங்க தான் கால் பண்ணுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷப்படுறேன். எத்தனையோ தாய்மார்கள் வந்து எனக்கு கால் பண்ணி இது இருக்கா அது இருக்கான்னு விசாரிக்கிறாங்க. என் வீடியோ நிறைய பார்க்குறாங்க போல். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவங்களுடைய ஆயுளை வந்து நீண்டு நீடு இருப்பானாக. இதுலேயும் அப்படி தான் ஸ்டோனை பாருங்கள், எட்ட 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 ஸ்டோன், தோ ஒரு ஸ்டோனு தோ ஒரு ஸ்டோனு, இந்த மாதிரி டீசெண்டாக இருக்கும். நிறையா கச்ச கச்சான்ட்டு இல்லாமல் நிறைய ஒரு எட்ட எட்ட டீசெண்டான ஒரு மெத்தடில் இந்த ஷாலை வந்து கொடுத்துருக்காங்க. இதில் கலர்ஸை பாருங்கள். இத்தனை கலர்ஸையும் நான் தூக்கி தூக்கி எடுத்து எடுத்து காட்டினேன்னு என் கை என்ன வருது, குத்து கொத்தாக எடுத்து காட்டுறேன்.
பிள்ளைங்களாம் அம்மாவுக்கு ஏதாச்சும் வாங்கி தரணும்னா இந்த மாதிரி ஷால் வாங்கி கொடுங்க, போட்டுட்டு அழகாக நிற்பாங்க. எங்கேயா வெளியே போகணுன்னா கூட அப்படியே போத்திக்கிட்டு போகலாம். நிறைய ஆர்டர் வந்து சென்னையிலேருந்து தான் ஆர்டர் வருது. அல்ஹம்துலில்லாஹ், சென்னையில் தான் மக்கள் அதிகமாக என் வீடியோ பார்க்குறாங்க போல். நிறைய ஆர்டர் சென்னையில் தான், முக்கால்வாசி ஆர்டர் சென்னையிலேருந்து தான் வருது. சென்னையிலேருந்து வருது, கடையநல்லூர், திருநெல்வேலி, தென்காசி, திருவாரூர், நிறைய ஆர்டர் ஃபுல்லாக வெளியூர் தான். இதில் ரெண்டு கலர் இருக்குது. இது ஒரு கலரு, இது வந்து ஸ்கை ப்ளூ. இது கலர்ஸ் நான் அனுப்புகிறேன் உங்களுக்கு, நீங்கள் அதை பார்த்துட்டு சூஸ் பண்ணி எத்தனை எத்தனை கலர் வேணாலும் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி தரேன். சிங்கிள் பீஸ் போதும், ரெண்டு பீஸ் போதும், ஒரு பீஸ் போதும்னா நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா ஷிப்பிங் சார்ஜ் கொடுத்தா போதும். நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இது ஒரே கலர்லேயே அஞ்சு ஆறு ஆறு ஏழு எட்டு கூட இருக்குது. நீங்கள் நிறைய எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெறும் இரநூறுபா ஃப்ரீ டெலிவரி தான். மூணு பீஸ் எடுத்தால் போதும், ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணி ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே டெலிவரி பண்ணுறோம். சாண்டல் தான் இதுவும், இதுவும் சாண்டல் தான். அடுத்து அடுத்த கலெக்ஷன் இது. இதில் என்ன கலெக்ஷன் பிரித்து காட்டலான்னா இந்த கலெக்ஷன் பிரிச்சு சிமெண்ட் கலர் பிரித்து காட்டுறேன். சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா அகலமாக பெருசாகவே இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. ம் அவ்வளோதான். இதுதான் சாலு. ஃபுல்லாக நல்லா பெருசாக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. ஏதாவது ஆர்டர் போடுறதா இருந்தால் போடுங்க. கலரை காட்டுறேன். வெந்தய கலர் இருக்குது. இது ஏன் கலர் காட்டுறேன்னா சில பேருக்கு வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்னா என்னன்னே தெரியாது. சில பேருக்கு, வயசானவங்களுக்கு, சில பேருக்குலாம் தெரியாமல் இருக்குது. அதனால் வீடியோவில் பார்க்கும்போது அதை பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம், ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கலாம்.
அதே கலர் தான், வெந்தய கலரு. எத்தனை பீஸ் வேணாலும் ஆர்டர் போடுங்க இன்ஷா அல்லாஹ். ஹோல்சேல்னால் மினிமம் முப்பது பீஸ் எடுக்கணும். எனக்கு அஞ்சு பீஸ் வேணும், பத்து பீஸ் வேணும், ஹோல்சேல் ரேட்டு கொடுங்க அப்படின்னா ஒன்றுமே தர முடியாது. இரநூறுபா தான் வரும். ஃப்ரீயாக டெலிவரி வேணால் ஃப்ரீ டெலிவரி பண்ணி தரோம். ஹோல்சேல் எடுக்கிறதா இருந்தால் மினிமம் இருபத்தஞ்சி பீஸாவது எடுக்கணும். அப்போ தான் ஹோல்சேல் ரேட்டு வரும். வியாபாரம் செய்யணுன்றவங்க வந்து பத்து பீஸ் அஞ்சு பீஸ்லாம் எடுக்க வேணாம். தைரியமாக செய்யணும், தைரியமாக வியாபாரம் பண்ணணும். இது ஓடும் அப்படின்ட்டு நினச்சி வாங்கணும். எனக்கு ஓடுதான்னு பார்க்குறேன் அப்படிம்பாங்க. அப்போல்லாம் நம்பிக்கை இல்லாமல் வியாபாரம் பண்ணக்கூடாது. இவ்வளோ இதே எடுத்திருக்கேன், இது ஓடுமா ஓடாதா எனக்கு என்ன தெரியும்? ஓடுன்ற நம்பிக்கை தான், அவ்வளோதான். அப்படி நம்பி நம்ம வியாபாரம் பண்ணால் மட்டும்தான் வாழ்க்கையில் நம்ம முன்னேற முடியுமே தவிர, ஓடுதா பார்க்குறேன் எனக்கு பத்து கொடுங்க அஞ்சு கொடுங்கன்னா அதெல்லாம் வியாபாரமே பண்ண முடியாது. போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, பெட்ஷீட்டு கிட்டத்தட்ட ஐநூறு அறநூறு பெட்ஷீட் வாங்கியிருக்கோம். ஐநூறு அறநூறு பெட்ஷீட்டுமே ஒரே வாரத்தில் காலியாக போயிடுச்சு. நான் அது நினச்சா ஓடிடும்னு நினச்சா வாங்கினா இன்ஷால்லா அல்லாஹ் தருவான், அவ்வளோதான். சேல்ஸ் பண்ணுறது நம்மளுடைய கடமை வந்து மக்கள்கிட்ட எடுத்து காட்டணும், இது நல்லா இருக்குது வாங்குங்கன்னு சொல்ல முடியும். அதை வாங்குறதும் வாங்காததும் அவன் இறைவனுடைய நாட்டம் இருந்தால் தான் நீங்கள் வாங்க முடியுமே தவிர நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. இது நான் என்னென்ன கலர்ஸ் பார்த்தாச்சு. இப்போ அடுத்த கலரை பாருங்கள், இது பிரித்து காட்டுறேன். அடுத்த கலெக்ஷன் இது, இப்போ புதுசாக வந்திருக்கிற கலெக்ஷன் இது. இது நானே பார்க்கல, இந்த கலெக்ஷன் இப்போ தான் புதுசாக வந்திருக்கு. நல்லா பெரிய சாலு, இரநூறுவான்னு பார்க்க வேணாம், நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், காசுக்கேற்ற ரேட்டு தான் இது. நம்ம நூறுரூவா சால் போட்டுக்கிறத விட இது நல்லாவே இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது, தலையில் போட்டு அப்படியே கிடக்கும். இந்த பனி காலத்துக்கும் மழை காலத்துக்கும் நல்லா சூப்பராக இருக்கும், குளிராமல் இருக்கும். இதுலேயும் பாருங்கள், ஃபுல்லாகவே லேஸு, சின்ன சின்னதாக ஸ்டோனு, சூப்பராக இருக்குது. ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். ரீசெல்லரை வந்து கொஞ்சம் முன்கூட்டியே ஆர்டர் பண்ணிவிடுங்க, ஏன்னா காலியாக போயிடும். கலர்ஸை பாருங்கள், சூப்பர் சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த கலரை பிரித்து காட்டுறேன் பாருங்க. இந்த கலரை பிரித்து காட்டினா நீங்கள் வாங்காமல் இருக்க மாட்டீங்க. ரோஸுன்னு நிறைய பேர் இருப்பாங்க, ரோஸு பிடிக்கும் ரோஸு பிடிக்கும்னுக்கிட்டு அந்த ரோஸை இப்போ பிரித்து காட்டுறேன் பாருங்க, செம்மையாக இருக்கு பாருங்க. உங்களுக்கு இது பிடிக்கலனாலும் உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. அம்மா, அக்கா, தங்கச்சி, ஃப்ரெண்ட்ஸு.
நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து காட்டன் ஷாலு, பெட்ஷீட்டு எல்லாமே நிறைய வரும். இன்ஷால்லா அந்த வீடியோ போடுவேன், பாருங்கள். இப்போதைக்கு இந்த ஷால் வந்திருக்கு. ஆர்டர் போடுறவங்க போட்டுக்கலாம். கையை வலிக்குது, நீங்கள் சீக்கிரமாக முடிக்கிற வீடியோவை பார்க்குற நீங்களும் கொஞ்சம் போர் அடிக்காமல் வீடியோ கொஞ்சம் முடிச்சிடுறோம் சீக்கிரம். என்னடா பாய் வள வள கொல கொலன்னு பேசிட்டு இருக்காருன்னு சொல்ல வேணாம். இது வெந்தய கலர், இது சிமெண்ட் கலர், மயில் பச்சை, இது மயில் மயில் பச்சை, இது லைட் ரோஸு, இது வந்து டார்க் ரோஸு. எல்லா ஃபோட்டோவுமே என்கிட்ட இருக்குது. நான் வந்து அனுப்பி விட்றேன். இதில் நீங்கள் வந்து மார்க் பண்ணி அனுப்பிக்கலாம். இது சூஸ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கலாம் இன்ஷால்லா. ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு, உங்கள் சொந்தக்காரங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து இந்த ஷாலை பார்க்கட்டும், பிடிச்சிருந்தா வாங்கட்டும் இன்ஷால்லா. துவா செய்யுங்க. மேலும் மேலும் நம்ம வளர்கிறதுக்கு அல்லாஹ்கிட்ட துவா செய்யுங்க இன்ஷால்லா. ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.